அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி NMMS Trust Tncmtse போட்டித் தேர்வுகளுக்கான அறிவியல் பகுதி வினாவிடைகளை பார்க்கலாம். காற்றில் அதிக அளவு காணப்படும் தனிமங்கள் நைட்ரஜன் 78, ஆக்சிஜன் 21. சுண்ணக்கட்டியில் உள்ள தனிமங்கள் கால்சியம், கார்பன், ஆக்சிஜன். சர்க்கரையில் உள்ள தனிமம் கார்பன், ஹைட்ரஜன், ஆக்சிஜன். உப்பு பார்த்தீங்கன்னா சோடியம் குளோரின் வரும், சோடியம் குளோரைட். சுவாசித்தலுக்கு பயன்படுவது ஆக்சிஜன். இது பலூன்களில் நிரப்பப்படுவது ஹீலியம். வாழைப்பழத்தில் உள்ள தனிமம் பொட்டாசியம். பட்டாசுகளில் காணப்படும் தனிமம் சல்ஃபர் அல்லது தமிழில் கந்தகம். பால்களில் காணப்படும் தனிமம் கால்சியம். பற்பசைகளில் ஃப்ளூரின். வண்டி டயருக்கு அடிக்கிறது பார்த்திங்கன்னா நைட்ரஜன். அடுத்து வெளிவட்ட பாதையில் காணப்படும் எலக்ட்ரான் இணைதிறன் என்று அழைக்கப்படுகிறது. மலரிலிருந்து விதைகள் உருவாகும் நிகழ்ச்சி பாலின பெருக்கம். ஊமத்த மலரில் உள்ள மகரந்த தாள்களின் எண்ணிக்கை 5. தாவரத்தின் இனப்பெருக்க உறுப்பு மலர். கருவுற்ற சூல் விதையாக மாறுகிறது. மலரின் ஆண் இனப்பெருக்க உறுப்பு மகரந்தத்தாள். அது மாதிரி பெண் இனப்பெருக்க உறுப்பு பார்த்திங்கன்னா சூலகத்தாள். மகரந்தத்தாள் சூலக முடியை அடையும் நிகழ்ச்சி மகரந்த சேர்க்கை. முழுமையான மலர்களில் 4 வட்டங்கள் இருக்கும். அடுத்து முழுமையான மலர் எப்போதுமே இருபால் மலர். மலரில் உள்ள 4 வட்டங்கள் இல்லைன்னா அதை வந்து என்ன சொல்கிறாங்கன்னா முழுமையற்ற மலர்னு சொல்லுவாங்க. எந்த மலர் மகரந்த தாள்களை பெற்று சூலக வட்டத்தை பெறாமல் இருப்பது ஆண் மலர். அது மாதிரி சூலக வட்டத்தை பெற்று மகரந்த தாள் வட்டத்தை பெறாமல் இருப்பது பெண் மலர். பல மலர்கள் ஒன்றோடு ஒன்று இணைந்து காணப்பட்டால் அதற்கு மஞ்சரி என்று பெயர். அடுத்து பல மலர்கள் ஒன்றிணைந்த தொகுப்பே சூரியகாந்தி பூ அல்லது மஞ்சரி. ஒருபால் மலருக்கு எடுத்துக்காட்டு பூசணி. ஒரு தாவரத்தின் மகரந்த பையில் மகரந்த தூள்கள் அதே மலரின் சூலக முடியை சென்றடைவது தன் மகரந்த சேர்க்கை. வேறொரு மலருடைய சூலக முடியை சென்றடைவது அயல் மகரந்த சேர்க்கை. மிகப்பெரிய அதிக எடையுள்ள விதை தேங்காய். தாவர உலகில் மிகப்பெரிய விதைகள் ஆர்கிட். பூவா தாவரங்கள் பாசிகள், பிரையோபைட், டெரிடோபைட். கணு மற்றும் மொட்டுத்தண்டிலிருந்து புதிய தாவரம் வளர்வது சேனைக்கிழங்கு, உருளைக்கிழங்கு. அடுத்து இந்த உதாரணங்களை பார்த்துங்க. கதிர் வடிவம் முள்ளங்கி, பம்பரம் பீட்ரூட், கூம்பு கேரட், முட்டுவேர் கரும்பு. அதுக்கப்புறம் உறிஞ்சி வேர், ஓடுத்தண்டு, கந்தம், குமிழம். காற்றின் வேகத்தை அளவிடும் கருவி அனிமோமீட்டர். சக்கர வண்டிகளில் கடந்துள்ள தூரத்தை கணக்கிட உதவுவது ஓடோமீட்டர். வெப்பத்தின் அளவை அறிய பயன்படும் கருவி கலோரிமீட்டர். நிலநடுக்கத்துக்கு சிஸ்மோமீட்டர். கதிரியக்க புளுட்டோனியம் தயாரிக்க பயன்படுவது சைக்ளோட்ரான். தாவர வளர்ச்சியை பதிவு செய்ய பயன்படுவது கிறிஸ்கோகிராஃப். கடலின் ஆழத்தை அளவிடும் கருவி பேதோமீட்டர். காற்றின் ஆழத்தை அழுத்தத்தை அளவிடுவது ப்ரெஷர் பாரமானி. அடுத்து அச்சிடப்பட்ட திரையில் விழ செய்யும் கருவி எபிடோஸ்கோப். ஒலியின் வலிமையை அளக்க உதவும் கருவி ஆடியோமீட்டர்.
அடுத்து ஆகாய விமானம் பூமியின் மேல் எவ்வளவு தூரத்தில் பறக்கிறது? அல்டிமீட்டர். வெப்பநிலை அளக்கிட பயன்படுவது வெப்பநிலைமானி. சூரியன் வெப்பநிலையை கண்டறிய பயன்படுவது பைரோமீட்டர். வைரஸ்களை அளக்கிட பயன்படும் அலகு மில்லி மைக்ரான். கடலின் தூரத்தை அளப்பது நாட்டிக்கல் மைல். வகைப்பாட்டியலின் தந்தை கரோலஸ் லினேயஸ். இரத்த ஓட்டத்தின் தந்தை அதை கண்டுபிடிச்சார் வில்லியம் ஹார்வி. செல்லின் தந்தை ராபர்ட் ஹூக். அதுக்கடுத்து சமையல் வாயில் காணப்படுவது புரோப்பேன் பியூட்டைன். அதுக்கடுத்து இந்த கொஸ்டின்லாம் பார்த்துங்க. இரும்பு துருப்பிடித்தல் ஆக்சிஜனேற்ற வினை. கோளுக்கும் புவிக்கும் இடையே உள்ள விசை மைய நோக்கு விசை. துணி துவைக்கும் இயந்திரத்தில் செயல்படுவது மைய விலக்கு விசை. மழைத்துளி கோள வடிவம் பெறுவது பரப்பு இழு விசை. துப்பாக்கியிலிருந்து வெளிவரும் குண்டு நியூட்டனின் மூன்றாம் விசை. அணுகுண்டு வேலை செய்வது அணுக்கரு பிளவு. ஹைட்ரஜன் குண்டு வேலை செய்வது அணுக்கரு இணைவு. அடுத்து நெம்புகோலின் தத்துவம் கண்டறிந்தவர் ஆர்கிமிடிஸ். திரவமில்லாத பாரமானி அனிராய்டு பாரமானி. வளிமண்டல அழுத்தத்தை அளவிட பயன்படும் கருவி அனிராய்டு பாரமானி. நீர்மூழ்கி கப்பல் ஆர்கிமிடிஸ் தத்துவம். மனித உடலின் சராசரி வெப்பநிலை 98.4 டிகிரி ஃபேரன்ஹீட் அல்லது 36.9 அல்லது 37 டிகிரி செல்சியஸ். வெப்பநிலை மானியை கண்டுபிடித்தவர் செல்சியஸ். ஒரு கலோரி என்பது 4.2 ஜூல். அதுக்கடுத்து இந்த குளிர்சாதன பெட்டியில் பயன்படும் திரவம் பார்த்திங்கன்னா ஃப்ரீயான் அம்மோனியா. தெர்மோஸ்டாட் பயன்படும் கருவி சலவை பெட்டி. அதுக்கடுத்தது ஒளி நேர்கோட்டில் செல்வதை கண்டறியது ஊசி துளை கேமரா. நீர்மூழ்கி கப்பலில் பயன்படுவது பெரிஸ்கோப். தூர பார்வைக்கு குவிலென்ஸ், கிட்ட பார்வைக்கு குவிலென்ஸ். பல் மருத்துவர் பயன்படுவது அது பார்த்திங்கன்னா குழி ஆடி வரும். அடுத்து வாகனங்களில் பயன்படுவது குவியாடி. கிட்ட பார்வைக்கு அருகிலுள்ள பொருள் தெரியாது, சாரி காண முடியும். தூர பார்வைக்கு தொலைவுள்ள பொருட்களை காண முடியும். ஒளிவிலகலுக்கான விதியை கண்டறிந்தவர் ஸ்னெல்லு. வானவில் தோன்ற காரணம் நிறப்பிரிகை. வானம் நீல நிறமாக தோன்ற காரணம் ஒளிச்சிதறல். எளிய நுண்ணோக்கியில் பயன்படும் லென்ஸு குவிலென்ஸ். லென்ஸின் திறனின் அலகு டயாப்டர். கானல் நீரின் தத்துவம் முழு அக எதிரொலிப்பு. முதன்மை நிறங்கள் சிவப்பு, பச்சை, நீலம். அதிர்வெண்ணின் அலகு ஹெர்ட்ஸு. மின்னல் ஏற்பட காரணம் மின்னிறக்கம். அடுத்து ரொம்ப முக்கியமாக இந்த யூனிட்லாம் பார்த்துங்க. மின்னோட்டம் ஆம்பியர், மின்னூட்டம் கூலும், மின்தடை ஓம், மின்னழுத்த வேறுபாடு வோல்ட், மின்திறன் வாட்டு. மின்காந்த தூண்டலை கண்டறிந்தவர் மைக்கேல் ஃபேரடே. அடுத்து மின்னழுத்த வேறுபாடு வோல்ட் மீட்டர், மின்னோட்டம் அம்மீட்டர். மின்னோட்டத்தின் திசையை கண்டுபிடிப்பது கால்வனாமீட்டர். அணுக்கொள்கை வெளியிட்டவர் டால்டன். அணுவில் உள்ள உட்கரு வெளியிட்டவர் ரூத்தர்ஃபோர்ட். கதிரியக்கம் ஹென்றி பெக்கோரல்.
அதுக்கு அடுத்தது இந்த இரத்த சோகை நோய் குணப்படுத்த உதவும் ஐசோடோப்பு இரும்பு 59. கதிர்வீச்சின் அலகு ராஞ்சன். நவீன ஆவர்த்தன விதி அணு எண் அடிப்படையாக கொண்டது. எலக்ட்ரானை ஏற்கும் பொருள் ஆக்சிஜனேற்றி, எலக்ட்ரானை இழப்பது ஆக்சிஜன் ஒடுக்கி. அடுத்து நீர் மூலக்கூறில் உள்ள பிணைப்பு ஹைட்ரஜன் பிணைப்பு, மீத்தேனில் உள்ளது சகப்பிணைப்பு. அமிலம் புளிப்பு சுவை, காரங்கள் கசப்பு சுவை. அமிலம் நீல லிட்மஸை சிவப்பாக மாற்றும், காரம் சிவப்பை நீலமாக மாற்றும். அடுத்து இந்த ஒரு சில பொருட்களில் உள்ள முக்கியமான அமிலங்கள். பால் லாக்டிக் அமிலம், எறும்பு ஃபார்மிக் அமிலம், வினிகர் சிட்ரிக் அமிலம், ஆப்பிள் மாலிக் அமிலம். அடுத்து மயில் துத்தம் என்பது காப்பர் சல்பேட் பென்டாஹைட்ரேட். உணவை கெடாமல் பாதுகாப்பது சோடியம் பென்சோயேட். முடிச்சாயம் தயாரிக்க பயன்படுவது சில்வர் நைட்ரேட். நீரின் மூலக்கூறு நிறை 18 கிராம். அதுக்கடுத்து கடல் நீரை குடிநீராக மாற்றுவது எதிர் சவ்வூடு பரவல். நாம் வாழும் பகுதி ட்ரோபோஸ்பியர். அமில மழைக்கு காரணம் நைட்ரஜன் ஆக்சைடு, சல்ஃபர் டை ஆக்சைடு. பசுமை இல்ல வாயு கார்பன் டை ஆக்சைடு, நைட்ரஜன் டை ஆக்சைடுலாம் சொல்லலாம். ஆல்கேன்களின் முதல் சேர்மம் மீத்தேன், அல்கீன்களின் முதல் சேர்மம் எத்திலீன், அல்கைன்களின் முதல் சேர்மம் அசிட்டிலீன். மீத்தேனின் வடிவம் நான்முகி வடிவம். கொல்லி வாயு சதுப்பு நிலவாயு என்பது மீத்தேன். பழங்களை பதுக்க உதவுவது எத்திலின். அதுக்கப்புறம் புவியில் தனிமமாக கிடைக்கும் அமிலம் தங்கம், பிளாட்டினம். அதுக்கடுத்தது வல்கனைசிங் செய்ய பயன்படுவது சல்ஃபர். உலோகங்களின் ராஜா இரும்பு. ஆகாய விமானங்கள் தயாரிக்க பயன்படுவது அலுமினியம். அடுத்து அழுகிய முட்டையின் மணம் ஹைட்ரஜன் சல்ஃபேட். ராக்கெட் எரிபொருளாக பயன்படுவது திரவ ஹைட்ரஜன். எரிமலை வாயிலிருந்து வெளிப்படும் வாயு சல்ஃபர் டை ஆக்சைடு. வேதிப்பொருட்களின் அரசன் அடர் சல்ஃபியூரிக் அமிலம். கார் பேட்டரியில் பயன்படுவது நீர்த்த கந்தக அமிலம். ரொட்டி சோடா என்பது சோடியம் பைகார்பனேட். சலவைத்தூள் என்பது கால்சியம் ஆக்சிக்ளோரைட். கார்பனின் புறமேற்றம் வடிவம் கிராஃபைட் ஃபுல்லரின் வைரம். உலர் பனிக்கட்டி திண்ம கார்பன் டை ஆக்சைடு. சாண எரிவாயில் உள்ளது மீத்தேன். அதுக்கடுத்தது பேயர் கார்ன் என்பது காரம் கலந்த பொட்டாசியம் பெர்மாங்கனேட். ஃபார்மால்டிஹைடு அம்மோனியாவுடன் வினைபுரிந்து கிடைப்பது யூரோட்ரிபின். கடின சோப்புகள் என்பது கொழுப்பு அமிலங்களின் சோடியம் உப்புகள். மென் சோப்புகள் என்பது பொட்டாசியம் உப்புகள். ஐந்துலக வகைப்பாடு விட்டேக்கர். ஒரு செல் உயிரி புரோகேரியாட்டிக். செல் சுவரை சுற்றியுள்ள தடித்த உறை கேப்சூல். பல செல் உயிரி யூகேரியாட்டிக். பாலை புளிக்க செய்வது லாக்டோபாசிலஸ். மாவை புளிக்க செய்வது லூகோ நாஸ்டாக். நைட்ரஜனை நிலைப்படுத்துவது சயனோபாக்டீரியா. ஒரு முழுமையான வைரஸ் விரியான். பெரியம்மைக்கு தடுப்பூசியை கண்டுபிடித்தவர் எட்வர்ட் ஜென்னர். வைரஸை படிமமாக்கியவர் ஸ்டான்லி. வைரஸ்களை எலக்ட்ரான் நுண்ணோக்கியால் மட்டுமே பார்க்க முடியும். அடுத்து எய்ட்ஸ் வந்து பார்த்திங்கன்னா அதை கண்டறியும் சோதனை எலிசா, உறுதிப்படுத்தும் சோதனை வெஸ்டர்ன் பிளாட். பூஞ்சைகள் பற்றிய படிப்பு மைக்காலஜி.
இனப்பெருக்க பூஞ்சையின் உடலம் மைசீலியம். அடுத்து நாய்க்குடை காளான் அகாரிகஸ். தாவர இருவாழ்விகள் பிரையோபைட்டுகள். ஆண் இனப்பெருக்க உறுப்பு ஆந்திரிடியம், பெண் இனப்பெருக்க உறுப்பு ஆர்கிகோனியம். மரபியலின் தந்தை கிரிகர் ஜோகன் மெண்டல். மெண்டல் ஆராய்ச்சிக்கு பயன்படுத்திய தாவரம் பட்டாணி தாவரம். தாவர செல்லில் சென்ட்ரோசோம் இல்லை. தாவர செல்லில் சேமிப்பு பொருள் ஸ்டார்ச். விலங்கு செல்லில் சேமிப்பு பொருள் கிளைக்கோஜன். மிகப்பெரிய விலங்கு செல் நெருப்புக்கோழியின் முட்டை. நேர்முக செல் பிரிப்பு ஏமைட்டாசிஸ். மறைமுக செல் பிரிப்பு மியாசிஸ். இலைகளின் மூலம் இனப்பெருக்கம் நடத்துவது பிரையோபில்லம். ஒரு நாட்டிக்கல் மைல் என்பது 1.852 கிலோமீட்டர். அதுக்கு அடுத்தது காந்த ஊசியை பயன்படுத்தி அதனுடைய திசையை கண்டுபிடிக்கலாம். அடுத்து காந்தம் பார்த்திங்கன்னா வடக்கு தெற்கு திசையாக நிற்கும். அடுத்து காய்கறிகள் மற்றும் பழங்களை வெட்டில் காற்றில் வைக்கும்போது அதுக்கு கலர் மாறுவதுக்கு காரணம் மெலனின். அடுத்து வெப்பக்குடுவை கண்டுபிடித்தவர் சர் ஜேம்ஸ் திவார். கலோரிமீட்டர் பியாரோ சைமன் லாப்லாஸ். நிலை மின்காட்டி வில்லியம் கில்பர்ட். தங்க இலை மின்காட்டி ஆபிரகாம் பெனட். மின்னியற்றியின் தத்துவம் மின்காந்த தூண்டல். மின்னல் தாங்கியை கண்டுபிடித்தவர் பெஞ்சமின் பிராங்க்லின். அடுத்து இந்த அணுமின் நிலையங்கள் எங்கே இருக்குன்னு பார்த்துங்க. அணுமின் நிலையம் கல்பாக்கம், கூடங்குளம். அனல் மின் நிலையம் நெய்வேலி, தூத்துக்குடி. நீர்மின் நிலையம் மேட்டூர், பாபநாசம். காற்றாலை ஆரல்வாய்மொழி, கயத்தாறு. அதுக்கடுத்து இந்த கொஸ்டின் ஆன்சர்லாம் பார்த்துங்க. காசநோயை உண்டாக்குவது மைக்கோபாக்டீரியம் டியூபர்குலோசிஸ். மருந்துகளின் ராணி பெனிசிலின். என்டோமோஃபிலினா பூச்சிகள் மூலம் மகரந்த சேர்க்கை. அனிமோஃபிலினா காற்று மூலம். ஹைட்ரோஃபிலி நீரின் மூலம் மகரந்த சேர்க்கை. சூஃபிலி விலங்குகள் மூலம் மகரந்த சேர்க்கை. சரிங்களா? இது போன்ற வினாவிடைகளை பார்க்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. மீதிக்குள்ள கொஸ்டினை அடுத்த பார்ட்டில் பார்க்கலாம். Thank you.